வணக்கம் அன்பார்ந்த Manthra TV channel நேயர்களுக்கு உங்கள் ஜோதிடர் ஜெயஎஸ் சந்திரமௌலி ஜோதிட பதிவு. இந்த பதிவு மிதுன லக்ன அன்பர்களுக்கு புதன் கிரகத்தை, நம்முடைய லக்னாதிபதியான புதன் கிரகத்தை பற்றியது. இந்த புதன் கிரகம் மூணாம் இடத்துல சிம்ம ராசியில ஆயில்ய நட்சத்திரத்திலிருந்து மாறி கேது நட்சத்திரத்திலுமான மகத்துல போறார். செப்டம்பர் 4ஆம் தேதி சிம்மராசிக்கு வரக்கூடிய புதன் 13ஆம் தேதி வரைக்கும் கேதுனுடைய மக நட்சத்திரத்துல இருக்கார். இந்த காலகட்டத்தில் இந்த 10 நாட்கள்ல நமக்கு என்னென்ன நன்மைகள் அல்லது எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்களை பார்ப்போம். லக்னாதிபதி 3ல இருக்கிறது ஒரு பக்கபலம், தைரியம், வீரியம், நம்முடைய ஒரு தகவல் தொடர்பு, அறிவு, தொழில்நுட்பம், இதெல்லாம் நமக்கு நன்மை தருங்கிறது பொது விதி. அதில் நம்ம நட்சத்திர ரீதியாக ஒரு கிரகம் பலன் தர்றது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதனால தான் நம்ம இதை அதை பிரிவுகளாக எடுத்து அந்த 10 நாட்களுக்கு எப்படி வேலை செய்யுதுங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ நம்முடைய லக்னம் என்பது மிதுன லக்னம் என்பது நம்முடைய சிந்தனையே எப்போ பார்த்தாலுமே டெக்னிக்கலாக திங்க் பண்ணுற சிந்தனை தான். வியாபார நோக்கமும் இருக்கும், ஒருத்தர்கிட்ட நல்லா ப்ரெசன்டேஷன் பண்ணுற பவரும் இருக்கும், நம்மளுடைய திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு ரொம்ப டேலண்ட் நமக்கு இருக்கும். அதே போல் ஜனங்களோட பழகிறதுக்கும் நல்லபடியாக அவங்களோட நாம் இணக்கமாக உறவு வச்சுக்கிறதுக்கும் நம்மளுடைய பக்குவம் கை கொடுக்கும். நம்மளுடைய ஹேபிட்ஸு, நம்மளுடைய தனித்திறமை, சுய பலம் அப்படிங்கிறது நல்ல பவராக வேலை செய்யும். அப்பேற்பட்ட இடம்தான் லக்னம். புதனுக்கு இன்னொரு வீடு நம்ம லக்னத்துக்கு 4ஆம் இடமான கன்னி வீடு. அந்த கன்னிக்கு அதிபதியான புதன் 4ஆம் வீட்டை குறிக்கிறது. 4ஆம் வீடுங்கிறது நம்ம தாயார், நம்மளுடைய ஆரம்பகால கல்வி, நம்மளுடைய வீடு, இருப்பிடம், நம்ம வாங்கிட்டு இருக்கிற இடங்கள் மற்றும் வாகனம், இதையெல்லாம் குறிக்குது. நம்ம ஏதாவது உற்பத்தி சார்ந்த தொழில் செஞ்சோம்னா அது சார்ந்தும் அது வேலை செய்யும். 4ஆம் இடத்தை பொறுத்த வரைக்கும் நண்பர்கள், நம்முடைய தனித்திறமைகள், இப்போ ஏதாவது ஒரு குடிசை தொழில் மாதிரி ஒரு டெக்னிக்கல் நாலேஜை வச்சு உற்பத்தி சார்ந்த தொழிலில் ஈடுபடுறதும் 4ஆம் இடம் தான். அப்படிப்பட்ட புதன் மூணாம் இடத்துல தைரியஸ்தானத்துல இருக்கார். அவர் கேதுவனுடைய மக நட்சத்திரத்துல பயணிக்கிறார். இந்த 4ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி வரைக்கும் உள்ள அந்த 10 நாட்கள்ல அவர் கேதுவை போல செயல்படுவார்.
அப்போ மூணாம் இடம் என்பது என்ன அப்படின்னா, நம்ம ஈடுபாடு, நாம் சிந்திக்கிற சிந்தனை திறன், நம்ம அறிவை கொண்டு நம்ம ஏதாவது புதுசாக செய்யலாமான்னு யோசிக்கிறோம் இல்லையா, அதுவும் மூணாம் இடம்தான். ஒரு இடத்துல இருந்து மாறினாலும் மூணாம் இடம்தான். ஒரு சின்ன பிரயாணங்கள் போயிட்டு வந்தாலும் மூணாம் இடம்தான். நம்முடைய அறிவை பயன்படுத்தி பிறரோடு தொடர்பு கொண்டு அதை வெளிப்படுத்தி அதன் மூலம் ஒரு ப்ராசஸ் டெவலப் பண்ணுறது, இப்போ ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறாங்கன்னா அந்த மூணாம் இடத்தினுடைய தன்மை. ஒரு கால் சென்டர் இயங்குதுன்னா மூணாம் இடத்தினுடைய தன்மை. அது மாதிரி பூர்வீகம் சார்ந்த சில நன்மைகள், கலைத்துறை சார்ந்த நன்மைகள், குழந்தைகள் சார்ந்த சந்தோஷம், மகிழ்ச்சி, ஈடுபாடுகள் மற்றும் செய்தி விளம்பரத்துறை, மீடியா, இதெல்லாமே நமக்கு நம்மளுடைய எழுத்து திறமைகள், நம்மளுடைய டாக்குமெண்ட்டுகள், நம்மளுடைய செல்போன் போன்ற கருவிகள், இதெல்லாம் மூணாம் இடம் தான். அப்படிப்பட்ட வகையில் இந்த புதன் நமக்கு பாசிட்டிவாக வேலை செய்வாருன்னு ஜென்ரலாக எடுத்துக்கிறோம். அதில் 4ஆம் தேதி அன்னைக்கு நமக்கு ஒரு புது மாற்றத்தை தேடி மனசு நம்மளுடைய அறிவை பயன்படுத்தி சிந்தனை செய்யும், மாற்றத்துக்கான முயற்சியை எடுக்கும். அடுத்து 5ஆம் தேதியும் 6ஆம் தேதியும் அது நமக்குன்னு ஒரு பாடத்தை கற்பிக்கும். அதே நேரத்தில் நம்மளுடைய ஈடுபாடுனால ஒரு பெரிய கலை திறமைகள் உருவாகும். குழந்தைகளுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்வுகள் நடக்கும். கலை பொழுதுபோக்கு அம்சங்கள் சம்பந்தப்பட்டதில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். அப்போ மொத்தத்தில் அது இன்பத்தை கொடுக்கும். இதே ஐடி லைனில், கம்யூனிகேஷன் லைனில் வேலையாக இருக்கிறவங்க, கன்சல்டிங் பிஸ்னஸில் இருக்கவங்க, இசைத்துறை, பாட்டுத்துறை, விளையாட்டுத்துறை இந்த மாதிரி இருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த 2 நாளும் சிறப்பை கொடுக்கும், இன்பத்தை கொடுக்கும். அதே நேரத்தில் நம்மளுடைய லக்னத்திற்கு 4ஆம் இடத்துல கேதுவும் சுக்கிரனும் இருக்காங்கிறதையும் மனசுல வச்சுக்கணும். அப்ப மூணாம் இடத்துக்கு பலம்தான், மூணாம் இடத்தினுடைய பலன்களை கொடுக்குற இடத்துல பலம்தான். ஆனால் அந்த கேதுவினுடைய சேர்க்கை இப்போ உறவினர்கள் மத்தியில கொஞ்சம் சலசலப்பு, ஒரு சூதுவாது, ஒரு சூழ்ச்சி, இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் தொழில் சார்ந்து, இன்பம் சார்ந்து, நம்முடைய கலை ஈடுபாடுகள் சார்ந்து நன்மை தரும். 7ஆம் தேதி நமக்கு தைரியம் அதிகமாகும், துணிச்சல் அதிகமாகும். அதே நேரத்தில் ஒரு அரசு சார்ந்த ஈடுபாடுகள் கிடைக்கும். அரசு சம்பந்தப்பட்ட செயல்பாடுகள் கிடைக்கும். அரசு அரசியல்வாதி சம்பந்தப்பட்டது, தந்தை வர்க்க நபர்கள் இவர்களுடைய உதவிகள் கிடைக்கும். 8ஆம் தேதி நம்முடைய பொருள் வரவு நல்லா இருக்கும், பண வரவு சிறப்பாக இருக்கும். ஒன்பதாம் தேதி வந்து தொழிலில் வந்து நமக்கு ஒரு ஈடுபாடுகள் அதிகரிக்கும். தொழிலில் வந்து நுணுக்கமாக திறமைகளை கையாண்டு புகழ் பெறக்கூடிய அமைப்பையும் கொடுக்கும். 9ஆம் தேதியும் 10ஆம் தேதி. 10ஆம் தேதி பிற்பகுதியிலையும் 11ஆம் தேதியிலையும் நமக்கு சில செலவுகளை கொடுக்கும். வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கிறது அல்லது சாதனங்கள், கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது, உரையாடல் சம்மந்தப்பட்டது, கருவிகள், தகவல் தொடர்பு சார்ந்த கருவிகள் அல்லது ஆவணங்கள் சம்பந்தப்பட்ட விரயங்கள் நடக்கும். 12ஆம் தேதி, அதாவது 11ஆம் தேதி பிற்பகலும் 12ஆம் தேதியும் நமக்கு ஈடுபாடு, அதாவது கோவில் சார்ந்த ஈடுபாடு, பூர்வீக சம்பந்தப்பட்ட தந்தை வர்க்கம் சம்பந்தப்பட்டதில் ஈடுபாடு, ஒரு ட்ரஸ்ட்டு தர்ம காரியங்களில் ஈடுபாடு, இதன் மூலமாக நமக்கு ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். சில பேருக்கு அந்த மாதிரி தீர்த்த யாத்திரை, கோவில் ஸ்தலங்களுக்கு போயிட்டு வர்ற ஒரு அமைப்பு கிடைக்கும். புதிய நபர்களை, அந்நிய நபர்களை சந்திக்க தோன்றும். அதில் வந்து நமக்கு மகிழ்ச்சி உண்டாகும். அதனால் நமக்கு கன்சல்டிங், டிரான்ஸ்போர்ட்டு இதில் இருக்கவங்களுக்கெல்லாம் அது ஆதாயமாக இருக்கும். ஐடி லைனு மற்றும் ஸ்மார்ட் ஒர்க்குன்னு சொல்லக்கூடிய மூளை உழைப்பு செய்கிறவங்களுக்கெல்லாம் ஆதாயமாக இருக்கும். 13ஆம் தேதி நமக்கு அந்த கருவிகள் சார்ந்து, கம்யூனிகேஷன் சார்ந்து நல்லாயிருக்கும். ஐடியில் வேலை பார்க்குறது, கால் சென்டரில் வேலை பார்க்குறது, அல்லது ஒரு டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணுறது, டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டது, இடமாற்றம் சம்மந்தப்பட்டது, இடம் விற்கிறது சம்மந்தப்பட்டது, ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்கிறது, இது மாதிரியெல்லாம் அது நன்மைகளை தரும். அப்போ நம்ம ஒரு கிரகத்தினுடைய 10 நாள் சஞ்சாரத்தில் நம்ம அனைத்து வயதினருக்கும் பொருந்துகிற மாதிரி நம்ம சில பலன்களை குறிப்பு கொடுத்துருக்கோம். நமக்கு திசாபுத்திகள் அந்தரத்தில் சூட்சுமத்தில் புதனுடைய பங்களிப்பு இருக்கும்போது இது பெர்ஃபெக்டாக நடக்கும். வேற திசைகள், புத்திகள், அந்தரங்கள் இருந்ததுன்னா அதனுடைய பாவ தொடர்புகளுடைய பலன்கள் கிடைக்கும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.